இன்றைக்கி வந்து வாழைக்காவை வந்து பொடி மாஸ் பண்ணுவோம் இல்லையா, வெங்காயம் போட்டு, அதை வந்து கொத்துக்கறி பண்ணுவோம் நாங்கள்லாம் எங்கள் வீட்டில். அது மாதிரி பண்ணலான்னு சொல்லிட்டு ஒரு ஐடியாவில் வேக வச்சு தோல் உரிச்சிட்டு துருவி வச்சுருக்கிறேன் பாருங்கள். அதில் மஞ்சத்தூள் தட்டத்தில் துருவி வச்சுட்டேன். அதில் மஞ்சத்தூள், மிளகாத்தூள் போட்டுட்டு அதுக்கப்புறமே உப்பு கொஞ்சம் போட்டு, அதுக்கப்புறம் கரம் மசாலா பவுடர் பண்ணி வச்சுருப்பேன் இல்லையா, அதையும் போட்டு நல்லா பிசைஞ்சு வச்சிடணும். கரம் மசாலா போட்டு பிசைஞ்சிடணும். சாதாரண மஞ்சத்தூள் போட்டு அப்படியே வெங்காயம் பச்சை மிளகா போடுவோம். இதுக்கு வந்து மிளகாத்தூள் போட்டிருக்கேன். இஞ்சி பூண்டு பேஸ்ட் வேணாலும் கூட கூட கொஞ்சம் போட்டுக்கலாம். நான் இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு போடல, பட்டை லவங்கம் பவுடர் போதுன்னு மட்டும் விட்டுட்டேன். வெங்காயத்தை நல்லா ஒரு பெரிய வெங்காயம் எடுத்து அதை பொடியாக கட் பண்ணிட்டேன். அதுக்கப்புறம் ஒரு கடாய், கல் கடாய் தான் வச்சுருக்கிறேன். அதில் எண்ணெய் ஊற்றி கடுகு, உளுத்தம்பருப்பு, கடலைப்பருப்பு போடக்கூடாது, அதுக்கு பதில் சீரகம் கொஞ்சம் போட்டு கருவேப்பிலை போட்டு நல்லா அது பொரிஞ்ச உடனே வெங்காயத்தை எடுத்து போடணும். வெங்காயத்தை நல்லா கட் பண்ணி வச்சுருக்கோம் இல்லைங்களா, அதை வந்து நல்லா பொரிஞ்ச உடனே போட்டு நல்லா கலந்து விடணும். வெங்காயம் வந்து நல்லா ஸ்மாஷ் ஆயிடணும். வெங்காயம் நல்லா ஸ்மாஷ் ஆனோடனே வாழைக்காய் இருக்கு இல்லைங்களா, அதை எடுத்து வச்சுருக்கோம் இல்லையா, அதை எடுத்து போடணும். வாழைக்காயை நல்லா தூவி விட்ட மாதிரி போட்டுட்டு அது மேலேயே தேங்காய் துருவி வச்சுருக்கோம் இல்லைங்களா, அதையும் போடணும். தேங்காயை துருவி வச்சதை இப்போயே போட்டுடணுமானா, ஆமாம் இப்போயே தான் போடணும். தேங்காயை துருவி வச்சதை எடுத்து போட்டுட்டு அதுக்கப்புறமே நல்லா கலந்து விடணும். பாருங்க, இப்படி கலந்து விட்டு அப்படியே அமுத்தி வச்சிடணும். இப்படி அமுத்தி தேங்காயை போட்டுக்கோம் இல்லையா, அதை அமுத்தி வச்சு தட்டெல்லாம் போட்டு மூட வேண்டியதில்லை. கொஞ்ச நேரம் அப்படியே குக் பண்ணணும், ஒரு 5 மினிட்ஸு. அது வந்து நல்லா இதாகிடும், இந்த ஸ்மெல்லெல்லாம் போயிடும். அதுக்கப்புறம் திருப்பி திருப்பி விட்டு நைஸாக பண்ணி எடுத்தோம்னா அவ்வளோ நல்லாயிருக்கும். இது வந்து தயிர் சாதத்தோட, அதுக்கப்புறம் சாப்பாடில் அப்படி கூட பிசைஞ்சு சாப்பிட்லாம். இன்றைக்கி நான் தண்டு தான் பண்ணேன், அதனால் தண்டோட இது செஞ்சு சாப்பிட்றதுக்கு ரொம்ப நல்லா இருந்தது. என் ஹஸ்பண்ட் வந்து எப்பவுமே யூஸ்வலாக சாப்பிட்ற மாதிரி தான் வாழைக்காய் சாப்பிடுவார். நான் வந்து இன்னும் கொஞ்சம் டிஃப்ரெண்ட்டாக செய்யலாம் அப்படின்னு சொல்லிட்டு செஞ்சுருக்கேன். நடுவில் வந்து கொஞ்சம் கொத்தமல்லி தழையை போட்டு அதுக்கப்புறமா அதை அப்படியே பெரட்டி விட்டுட்டு இந்த சூடுலேயே அது அப்படியே நல்லா ஒரு மொறு மொறு மொறுன்னு ஆகிடும். பார்த்திங்கன்னா கொத்துக்கறி பண்ணோம்னா இப்படி தான் பண்ணுவோம் நாங்கள். நல்லாயிருக்கும். தேங்காய் துருவி போட்டு தான் பண்ணுவோம். அதுக்கு பட்டை லவங்கம் மட்டும்தான் போகும், இஞ்சி பூண்டு பேஸ்ட்லாம் போட மாட்டோம். அதே மாதிரி ஸ்டைலில் வாழைக்காய் பண்ணி பார்க்கணுன்னு ஒரு ஆசை வந்துச்சு. நீங்களும் பண்ணி பாருங்கள், ரொம்ப நல்லாயிருக்கும். பாருங்கள், கடைசியில் பார்த்தீங்கன்னா எப்படி இருக்குது பாருங்கள். நீங்களும் செஞ்சு பாருங்கள். Thank you.